வாழை மரம் வந்து ஒரே வாழை மரம் கூட எடுத்து வெளியே போகணுன்ற வேலையே இல்லை. அது எவ்வளோ பெரிய தோப்பாக இருந்தாலும் அந்த வாழை மரத்தை அப்படியே அடிமட்டத்துக்கு ஓட்டிடுவோம் இந்த வண்டியில். இன்றைக்கி ரேட்டுக்கு வந்து ரீசேல் Value அதிகமாக தான் போகுது. எனக்கா எல்லாமே இதே வண்டி வாங்குறதுனால இது ரீவேல்யூ நல்லா பர்ஃபெக்டாக இன்றைக்கி மார்க்கெட்டுக்கு போய் நிற்குது. நாங்கள் வந்து விரட்டி அடிக்கிறதுலேயே வந்து 3.5 லிட்டர் போகுது. மற்ற டிரைவருங்க நார்மலாக அப்படியே ஓட்டுறாங்கனாக்கா 3 லிட்டருக்கு மேலே போகாது. என் கணக்குப்படி பார்த்தோம்னாக்கா இந்த ஏரியாவில் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வண்டி வாங்கினதுக்கப்புறம் சுற்று வட்டாரம் ஃபுல்லாக ஒரு 100 வண்டிக்கு மேலே கம்மி இல்லாத சேல்ஸ் ஆகிக்குது.
100 வண்டிக்கு
59 HMT வண்டி வராத இடமே வந்து இந்த வண்டியில் நான் எடுத்துன்னு வந்துக்கிறேன் வெளியே. அந்த வண்டியை கழட்டி விட்டுட்டு இந்த வண்டியில் மாட்டி நான் எடுத்துகிட்டு வந்துருக்கேன் வெளியே. கண்டிப்பாக வாங்கினா 10 ரூபா சம்பாதிக்கலாம். இதை வாங்கினா வேறு வண்டிக்கு நான் எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை.
அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கமுங்க.
உங்கள் பேர் உங்கள் ஊர்ண்ணா?
என்னுடைய பேர் வந்து சம்பத்து, திருவண்ணாமலை மாவட்டம், தண்டராம்பட்டு தாலுக்கா, கொட்டையூர் கிராமம்.
ஓகேண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் பவர் ட்ராக்கில் euro 50 பார்த்தீங்கன்னா டிராக்டர் வச்சுருக்கீங்கண்ணா.
ஆமாம்,
இந்த டிராக்டரு எப்போ எடுத்தீங்க?
இது வந்து இப்போ நான் வந்து ஒரு 2 வருஷத்துக்கு ஒரு வாட்டி டிராக்டர் மாற்றிடுவேன். இது வந்து என்னுடைய வண்டி 7வது வண்டி. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மகேந்திரா 275 வச்சுருந்தோம், கேஜுவல் போட்டு ஓட்டினோம். அதுக்கப்புறம் ரொட்டோட்டர்னு 2004-5 வந்து ரொட்டோட்டர் ஓடும்போது அதுக்கப்புறம் இந்த வண்டி எடுத்தோம். அப்புறம் அதுலேருந்து ரொட்டோட்டரோட அப்படியே ஓட்டிகிட்டு இருந்தோம். ஒரு 3 வருஷம் கரெக்டாக 2 வருஷம் ஓட்டிட்டு இந்த வண்டி எக்ஸ்சேஞ்ச் பண்ணிவிட்டு திரும்ப அப்படியே வேறு மாற்றிக்கணும். இது 7வது வண்டி இப்போ என்கிட்ட இருக்குது.
ஓகேண்ணா. இப்போ 7 வண்டியுமே பவர் ட்ராக்ல இல்லை மாறி மாறி இருக்கலாம்?
7 வண்டியுமே Powertrac euro 50 தான்.
euro 50 தான்.
euro 50 centre gear தான் நான் வாங்குறது. ஏன்னா உழவுக்கு சேர்த்துக்கு வந்து சென்டர் கியர் நல்லாயிருக்கு, அதனால் பிரச்சனை இல்லாத போகுது. எவ்வளோ சேராக இருந்தாலும் அது மட்டும் போயிட்டே இருக்கும். 4 வீல் மூவிங் என்ன கொடுக்குதோ அந்த மாதிரி இது போகும். அதனால் இந்த வண்டி விரும்பி எடுக்கிறோம்.
ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இது வந்து டிப்பருக்கு யூஸ் பண்ணுவாங்க, அந்த லோட் மேக்ஸ்ன்றது.
லோடு மேக்ஸும் டிப்பருக்கு நல்லாயிருக்கும். லோடு மேக்ஸ் டிப்பருக்கு வந்து நல்லாயிருக்கும். அது வந்து டபுள் பிடிஓ, அதாவது டபுள் கிளச்சுன்னு சொல்லுவாங்க. அது வந்து பிடிஓ சுற்றிட்டே இருக்கும். ரோடு கிரிப்பும் நல்லாயிருக்கும் அது டிப்பருக்கு. இதுவும் டிப்பருக்கும் நல்லாயிருக்கும். இது வந்து சிங்கிள் பிடிஓ. இதனுடைய ஸ்பீடு வந்து RPM டபுளாக கொடுத்துருக்காங்க. 540 RPM ஒன்று, 1000 RPM ஒன்று. ரொட்டோட்டர் வந்து கொஞ்சம் நார்மலாக ஓட்டும் போது ஃபாஸ்ட்டாக இருக்கும். இன்னும் ஹை ஸ்பீடு தள்ளோம்னா இன்னும் செம ஃபாஸ்ட்டாக வெட்டும், குயிக்காக வேலை முடிச்சு கொடுத்துரும்.
இப்போ பார்த்தீங்கன்னா euro 50லேயே பார்த்தீங்கன்னா லோட் மேக்ஸ் இருக்குது, சூப்பர் மேக்ஸ் இருக்குண்ணா.
ஆமாம்,
நீங்கள் லோட் மேக்ஸ் எடுத்ததுக்கு காரணம் என்னண்ணா?
லோட் மேக்ஸ் வந்து இது வந்து சிங்கிள் பிடிஓ, அதனால் வந்து உழவுக்கு நல்லாயிருக்கும். ஃபாஸ்ட். இப்போ ஒரு ஆள் வெட்டுற அளவுக்கு வந்து ஒரு டைமில் வந்து கரும்பு எங்கேயுமே எடுக்கலை. அப்போ வந்து விவசாயிங்க என்ன பண்ணுவாங்க, அதை வெட்டி வாரி வெளியே போகணுன்னா நிறைய காசு செலவாகுதுன்னு சொல்லிட்டு அதை அப்படியே அந்த கரும்பு அப்படியே ஓட்டிடலாம். அதில் இந்த வண்டியில் பொறுத்த அளவுக்கு வாழை மரம் வந்து ஒரே வாழை மரம் கூட எடுத்து வெளியே போகணுன்ற வேலையே இல்லை. அது எவ்வளோ பெரிய தோப்பாக இருந்தாலும் அந்த வாழை மரத்தை அப்படியே அடிமட்டத்துக்கு ஓட்டிடுவோம் இந்த வண்டியில்.
இப்போ ரொட்டவேட்டர்லாம் ஓட்டும் போது இழுவை திறன் எந்த அளவுக்கு நல்லா அதிகமாக இருக்குது?
நல்லா அருமையான இழுவைத்திறன், அதில் பார்க்கவே தேவையில்லை. எவ்வளோ கிளப்பு விட்டு இறக்கி ஓட்டினாலும் அது மாட்டுன்னு போயிட்டே இருக்கும் வண்டி. அந்த ஸ்லோ ஆகிறது, வண்டி திணறது, அந்த ப்ராப்ளம் வராது. மைலேஜ் சாம்பியன், செம்மையாக இருக்கும் மைலேஜ், வேறு லெவல்.
மைலேஜ்ன்னும் போது இப்போ மற்ற டிராக்டரை காட்டிலும் இந்த டிராக்டரில் எவ்வளோ மைலேஜ் மிச்சமாகுது? ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளோ?
மேக்ஸிமம் வந்து ஒரு மணி நேரத்துக்கு வந்து நாங்கள் வந்து விரட்டி அடிக்கிறதுலேயே வந்து 3.5 லிட்டர் போகுது. மற்ற டிரைவருங்க நார்மலாக அப்படியே ஓட்டுறாங்கனாக்கா 3 லிட்டருக்கு மேலே போகாது.
3 லிட்டருக்கு மேலே.
ஆமாம்,
ஆனால் இதை சொன்னால் சில பேர் நம்ப மாட்டாங்க. நான் அவங்க என்ன சொல்கிறீங்க?
அது நம்பலனாக்கா நம்ம என்ன பண்ணுறது? ஆனால் நான் ஓட்டுறேன் கரெக்டாக, எனக்கு வந்து மைலேஜ் சாம்பியனாக பர்ஃபெக்டாக இருக்குது. நான் எல்லா வண்டியும் ஓட்டி பார்த்துட்டேன். சுராஜ்லேருந்து, ஜாண்டியர்லேருந்து, மகேந்திராவிலேருந்து எல்லா வண்டியும் ஓட்டி பார்க்காத வண்டி கிடையாது. எல்லா வண்டியும் எடுத்து பார்த்தாச்சு. இதுதான் ஃபைனலாக நம்மளுக்கு லாஸ்ட்டாக நல்லா இருக்குதுன்றதுக்காக இப்போ 7 வண்டி இதே வண்டி தான் மாற்றிருக்கேன். ஃபஸ்ட்டு Powertrac 45, அடுத்தது 45+ ஒன்று வந்துச்சு. இந்த வண்டியில் ஒரு ப்ராப்ளம் என்னன்னாக்கா அந்த பெயிண்டிங் மட்டும் விட்டுரும்.
பெயிண்டிங்
பெயிண்டிங் அந்த ஸ்டார்டிங் வந்த புதுசில். இப்போ வர வண்டிங்களும் அந்த ப்ராப்ளம் இல்லை.
இப்போ இடத்துல இப்போ இன்னும் இதில் யாராவது மாற்றி கொடுத்தா நல்லா இருக்குன்னா என்ன சொல்லுவீங்க?
ஃப்ரண்ட் வீல் அப்பு வந்து ரெண்டு பக்கமும் வந்து பேரிங்கே போகாத மாதிரி மாற்றி கொடுக்கணும்.
ம்.
நெக்ஸ்ட்டு பார்க்க போனோம்னாக்கா எல்லா வண்டியும் பொறுத்தா இன்னும் அட்வான்ஸாக இருக்கணுன்றேன்.
அது எல்லா வண்டியிலையும் போகிறது தானா? Okay okay. இப்போ இதே வண்டியிலே கொடுத்துருக்காங்களே யூரோ 47 ப்ளஸில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வாட்டர் ஷீல்டு கொடுத்துருக்காங்க.
கொடுத்துருக்காங்க. அதாவது இப்போ அதாவது இப்போ வரத்தில் எப்படியோ தெரியல, இதுக்கு முன்னாடி வந்ததில் சொல்கிறேன் நான். அட்வான்ஸாக பார்க்க போனோம்னா நெக்ஸ்ட்டு வந்து வேறு எந்த ஒரு ப்ராப்ளமும் சொல்லிக்கிறதுக்கே இல்லை.
ஓகேண்ணா. ம்.
நல்லா அருமையாக போகும்.
ஓகேண்ணா. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் 7 வருஷமாக பார்த்தீங்கன்னா டிராக்டர் தொடர்ந்து வச்சிருக்கீங்கன்னா, எத்தனை வருஷமாக நீங்கள் இந்த டிராக்டர் ஃபீல்டில் இருக்கீங்கண்ணா?
நான் 98இல் 10th முடிச்சதுலேருந்து டிராக்டர் ஃபீல்டில் இருக்கேன்.
ஓகேண்ணா. இப்போ இவ்வளோ இருக்குண்ணா.
98.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த டிராக்டர் வச்சிருக்கீங்க. இதில் இப்போ இத்தனை வருஷத்தில் உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் செலவு பார்க்கும்போது அதிகமாக இருக்குங்களா, கம்மியாக இருக்குங்களா? என்னென்ன பிரச்சனை வந்துருக்கு?
மெயின்டெனன்ஸ் எனக்கு இது வந்து ஆயில் சர்வீஸ் மட்டும்தான் நான் பண்ணுறேன். இது வரைக்கும் கம்பெனி சர்வீஸ் கூட எடுத்துன்னு போனது கிடையாது. அவங்களே ஃபோன் பண்ணி சொல்லிட்டோம்னா சர்வீஸ் வந்து இங்கே பண்ணி விட்ருவாங்க. ஆயில் சர்வீஸோட சரி. மற்றபடி வேறு எந்த ஒரு ஃபால்ட்டும் பண்ணதில்லை இது வரைக்கும். கியர் பாக்ஸோ கிளச் பிளேட்டோ எதுவுமே கிடையாது. ஆனால் கிளச் பிளேட்டுன்றது வந்து ஒரு 3000 3500 மணி நேரம் ஓடிச்சுனாக்கா கிளச் பிளேட் மாற்ற வேண்டியது வரும். அவங்கவுங்க ஓட்டுறதுக்கு தகுந்த மாதிரி தான் இருக்குது.
இப்போ நீங்கள் எத்தனை மணி நேரம் தொடர்ந்து ஓட்டிருக்கீங்க?
நான் தொடர்ச்சியாக வந்து இப்போ இந்த வண்டி வாங்கி 2000 இது வண்டி வாங்கினது 2000ல் வாங்கி இப்போ இது ஒரு 4000 மணி நேரம் 5000 மணி நேரம் ஓடிடுச்சு.
4. ஓகே, 4 வருஷம் 4000 மணி நேரம் ஓட்டிட்டு.
ஆமாம்.
ஓகேண்ணா.
அடுத்தது இதுக்கு முன்னாடி வாங்கின வண்டி 5000 மணி நேரம் ஓடிச்சு. அதுக்கு முன்னாடி வாங்கினது ஒரு 3000 படியே. நம்மளுக்கு ஒர்க்கே இதுதான்.
ஓகே, அதாவது வாங்கி 2 வருஷம் ஓட்டிட்டு திரும்பி வித்துருவீங்க.
ஆமாம், 2 வருஷம் 3 வருஷம்.
ஓகேண்ணா. இப்படி சேல் பண்ணுறீங்களா? இப்போ சில வண்டிலாம் பார்த்தீங்கன்னா ரீசேல் Value பார்த்தீங்கன்னா கம்மின்னு சொல்லுவாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த டிராக்டர் ரீசேல் Value அதிகமாக கம்மிங்களா?
அது கம்மியாக இருந்தாலும் சரி, அது இன்றைக்கி ரேட்டுக்கு வந்து ரீசேல் Value அதிகமாக தான் போகுது. எனக்கா எல்லாமே இதே வண்டி வாங்குறதுனால இது ரீவேல்யூ நல்லா பர்ஃபெக்டாக இன்றைக்கி மார்க்கெட்டுக்கு போய் நிற்குது. இதுக்கு முன்னாடி தான் வந்து ரீசேல் வந்து கம்மியாகும், இந்த மார்க்கெட் கம்மியாச்சு ஏன் இது வாங்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ப்ராப்ளம் பண்ணுவாங்க. இப்போ நம்ம என் கணக்குப்படி பார்த்தோம்னாக்கா இந்த ஏரியாவில் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வண்டி வாங்கினதுக்கப்புறம் சுற்று வட்டாரம் ஃபுல்லாக ஒரு 100 வண்டிக்கு மேலே கம்மி இல்லாத சேல்ஸ் ஆகிக்குது.
100 வண்டிக்கு மேலே.
ஆமாம்,
ஆனால் உண்மையிலே இந்த மூங்கில் திருப்பட்டு சைடில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே Powertrac தானே இருக்குது.
ஃபுல்லாக Powertrac மாறிடுச்சு. காரணம் என்னன்னாக்கா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் தான் எடுத்தேனே.
இப்போ இந்த டிராக்டர் இப்போ நீங்கள் இப்போ விற்கணும் போனால் இப்போ இந்த டிராக்டர் எவ்வளோ போகும்னு நினைக்கிறீங்க? இது
இந்த டிராக்டர் வந்து இப்போ நான் ஒரே ஆள் தான் ஓட்டுறேன். இப்போ 4000 மணி நேரம் ஓடி இருக்கு. குறைஞ்சபட்சம் ஒரு 4 4.5 போகும்.
4 to 4.5 சில்லற போகும்.
4.5 போகும் கன்ஃபார்ம்.
ஓகேண்ணா.
இப்போ அதே மாதிரி ஆயில் சர்வீஸ் பண்ணணும்னு சொன்னீங்கன்னா, நார்மல் ஆயில் சர்வீஸ் பண்ணால் இதுக்கு எவ்வளோ செலவாகுதுண்ணா?
ஆயில் அதாவது அந்த கம்பெனி ஆயிலே ஊற்றினோம்னாக்கா நைசிங் கரெக்டாக இருக்கும், அந்த சவுண்டுன்றதே வராது. மற்றபடி வேறு எங்கன்னா லோக்கல் ஆயில் வாங்கி ஊற்றி ஆயில் சர்வீஸ் பண்ணுறாங்கனாக்கா காசு கம்மியாகுதுன்ற பேரில் ஒரு 300-400 செலவு பண்ணினா அது வேஸ்ட்டாக நஷ்டம் அதிகமாகும் அதில். ஆனால் கம்பெனி ஆயிலை ஊற்றி பண்ணோம்னாக்கா ஒரே ஒரு சில்லற சவுண்டு கூட வராது, அந்த அதிர்வே இல்லாத க்ளீனாக போயிட்டுருக்கும் வண்டி.
ஓகேண்ணா. இப்போ இது பார்த்தீங்கன்னா சர்வீஸ் டைமிங் பார்க்கும்போது 250 மணி நேரம் 300 மணி நேரமாண்ணா?
மேக்ஸிமம் வந்து 300 மணி நேரம்.
300 மணி நேரம்.
ஆமாம், ஃபஸ்ட்டு சர்வீஸ் 50 மணி நேரம், ரெண்டாவது சர்வீஸ் ஒரு 200 250 பண்ணிடணும். அதுக்கப்புறம் பண்ணுறதுலாம் வந்து ஒரு 300 மணி நேரத்தில் மேக்ஸிமம் பண்ணிடணும், சர்வீஸ் பண்ணிடணும் 300 மணி நேரம். இப்போ இதில் வந்து 4 வீல் மூவிங் கொடுத்துருக்கேன் அப்படின்னாப்புல அதை வந்து மாற்றலாமான்னு இருக்கேன்.
ஆமாம், இதில் இப்போ 4 வீல் மூவிங் கொடுத்துருக்காங்க.
ஆமாம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இதை தவிர்த்துட்டு வேறு என்னென்ன வேலைக்கெல்லாம் யூஸ் பண்ணுறீங்கண்ணா?
டிப்பர் இருக்குது நம்மளது, டிசி டிப்பர் 20 டன்னு 30 டன்னு டிசி டிப்பரில் அனாவசியமாக போயிடும்.
ம்.
ஒரு 59 HMT வண்டி வராத இடமே வந்து இந்த வண்டியில் நான் எடுத்துன்னு வந்துக்கிறேன் வெளியே. அந்த வண்டியை கழட்டி விட்டுட்டு இந்த வண்டியில் மாட்டி நான் எடுத்துகிட்டு வந்துருக்கேன் வெளியே. ஒரு மோடு கீடு எல்லாமே வந்து சாதாரணமாக போகும். அதே மாதிரி இப்போ டிசி டிப்பர் வந்து கரும்பு லோடு ஏற்றிட்டு வரோம்னாக்கா ஃப்ரண்ட்டு வந்து தூக்காது அதிகம். அதனுடைய வெயிட்டு வந்து இது வந்து உள்ளே இருக்கிறதுனால ஓகே போய்ட்டு அவ்வளோ சீக்கிரம் வந்து ஃப்ரண்ட்டு தூக்காது, நைசிங்காக போகும் வண்டி. எந்த ஒரு ப்ராப்ளமும் வந்து இது வரைக்கும் வந்ததில்லை. 20 டன் கம்மியில்லாத கட்டிடுவோம். 20 24 வரைக்கும் போயிருக்கும் டிசி டிப்பரில்.
ஓகேண்ணா. இப்போ இது பார்த்தீங்கன்னா 50 HP டிராக்டர்ண்ணா.
ம்.
இதில் லோட் மேக்ஸ் இருக்குது, சூப்பர் மேக்ஸ் இருக்குல்ல. இப்போ ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசங்கள் என்னண்ணா? ரெண்டு டிராக்டருக்கும் உள்ள வித்தியாசங்கள் கிளட்சி மாறுது, அது மாதிரி பார்த்தீங்கன்னா கியர் பாக்ஸ் மாறுது, அதை தவிர்த்து வேறு என்ன நல்லா மாறி இருக்குது?
கிளட்சி வந்து அதாவது டபுள் கிளச்சில் வந்து நெல் பேலர் சுற்றுறதுக்கு ஈஸியாக இருக்குன்ட்டு அதை விரும்பி வாங்குவாங்க. அடுத்தது வந்து டிப்பர் ஓட்டுறோம்னாக்கா கையில் சைடு கிராக இருக்குது, சல்லு சல்லுன்னு மாற்றிக்கலாம் அப்படின்ட்டு வாங்குவாங்க. இது வந்து எதுக்காக நம்ம கீழே இருக்கிற மத்திக்கீரை வாங்குறோம்னாக்கா உழவு ஓட்டுறோம்னாக்கா நம்ம வந்து அந்த உழவு நைசிங் வரணும். இப்போ எப்படியாப்பட்ட ஒரு முருங்கை தோப்பாக இருந்தால் கூட முருங்கை மரத்தெலாம் ஒரே மரம் கூட எடுத்து போட வேண்டிய வேலையே இல்லை. முருங்கை மரமோ வாழை மரமோ எதுவுமே எடுக்க தேவையில்ல, அப்படியே ஓட்டலாம். ஒரு கரும்பே அப்படியே ஓட்டணுன்னா கூட அந்த கரும்பு அப்படியே ஓட்டுருவோம். ஹை ஸ்பீடு தள்ளிட்டு லோ செகண்ட் போட்டோம்னா போதும், வண்டி திணறாது. கலப்பி ஃபுல்லாக இறக்கி விட்டு நம்ம மட்டும் அந்த ஹை ஸ்பீடு பீட்டை வந்து பின்னாடி தள்ளிட்டோம்னா அது மட்டும் போயிடும்.
அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ரொம்ப நேரம் ஓட்டிட்டு போகணும் அந்த டிராக்டர்லாம். அப்படி ஓட்டும் போது வண்டி ஹீட் எப்படி இருக்குது, வைப்ரேஷன் எப்படி இருக்குது?
தொடர்ச்சியாக வந்து நான் நிற்காதெல்லாம் ஓட்டிக்கிறேன். சாப்பாடு டைம் கூட வந்து ஆஃப் பண்ணதில்லை, ஏன்னா உடனே ஹீட்டில் ஆஃப் பண்ணக்கூடாதுன்ட்டு சாப்பாடு டைம் கூட ஆஃப் பண்ணாதான் தொடர்ச்சியெல்லாம் ஓட்டிருக்கேன். நைட்டு பகல்லாம் ஓட்டிருக்கேன். அதெல்லாம் எந்த பிரச்சனையும் வந்ததில்லை.
ஓகே. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மூளை முடுக்கு இப்போ கட்டிங் மட்டும் தான் எந்த அளவுக்கு கட் ஆகுது? இது
ஏன் நல்லாவே சுகராக போய் கட் ஆகுது.
சூப்பராக கட் ஆகுது.
ஆமாம், அது வந்து அவங்க திருப்பூரத்தில் இருக்குது. கரெக்டான எய்மிங்கில் போய் கரெக்டாக திருப்பினாங்கன்னா கரெக்டாக திரும்பி அப்படியே கலப்பு லெவலுக்கு திரும்பி வச்சுட்டு வரலாம். கொஞ்சம் முன்னாடியே திரும்பிட்டாங்கனாக்கா 2 வாட்டி இயக்க வேண்டியது வரும் சைடில். இது வந்து திருப்புறவங்க கையில் தான் இருக்குது, டிரைவருங்க கையில் தான் இருக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னா 20 டன்னுலேருந்து பார்த்தீங்கன்னா லோடு ஏற்றிங்கன்னு சொன்னீங்கன்னா அப்படி போகும்போது ரோடு ரன்னிங்காக எவ்வளோ ஸ்பீட் போகுது?
நல்ல ஸ்பீடு, வேறு எந்த வண்டியும் அந்த ஸ்பீடுக்கு வராது. அந்த அளவுக்கு நல்ல ஸ்பீடு. பிரேக்கும் வந்து அடித்தோம்னாக்கா நிற்கிற அளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும்.
ஓகே.
சப்போஸ் இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராவது இந்த டிராக்டர் வாங்கணும்னு நினச்சா அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்கண்ணா?
கண்டிப்பாக வாங்கினா 10 ரூபா சம்பாதிக்கலாம். இதை வாங்கினா வேறு வண்டிக்கு நான் எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை, அவ்வளோதான்.
சரி ஓகேண்ணா, இவ்வளோ நேரம் எங்ககிட்ட அந்த தகவலை பகிர்ந்துட்டது ரொம்ப நன்றிண்ணா.
ஆ நன்றி நன்றிப்பா.